ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 3/4/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஞான மார்க்கத்தின் நினைவு சின்னம் பக்தி மார்க்கம். இன்று மதுபனின் பூமியில் எந்த சந்திப்பு கூட்டம் நடக்குது? இன்று அநேக நதிகள் மற்றும் கடலினுடைய சந்திப்பு கூட்டம். ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய ஞான நதிகள் பதித்த பாவனர் தந்தைக்கு சமமாக பதித்த பாவனிகள். தந்தை தன்னுடைய சேவையின் துணைவர்களாக இருக்கிறவங்கள பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பாரத தேசத்தில் இருந்து வெளிநாடு வரை பதித்த பாவனி நதிகள் சென்றடைந்து விட்டன. பாரதம் மற்றும் வெளிநாட்டின் ஆத்மாக்கள் தூய்மையாகி மகிமையினுடைய பாடலை எவ்வளோ பாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மனதினுடைய பாடல் பிறகு துவாபர யுகத்தில் வாயு மூலம் பாடும் பாடலாக ஆகுது. இப்போ தந்தை சிரேஷ்ட ஆத்மாக்களின் சிரேஷ்ட காரியத்தின் சிரேஷ்ட வாழ்க்கையின் கீர்த்தனை பாடுறாங்க. பிறகு பக்தி மார்க்கத்தில் அது கீர்த்தனையாக ஆகிடும். இப்போ அதீந்திரிய சுகத்தின் பிராப்தியின் காரணமாக குஷியில் ஆத்மாக்களுடைய மனம் நடனமாடுது. மேலும் பிறகு பக்தியில் கால்களால் நடனம் ஆடுவாங்க. இப்போ சிரேஷ்ட ஆத்மாக்களின் குணங்களின் மாலையை ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க மற்றும் வர்ணனை செய்கிறாங்க. பிறகு பக்தி மார்க்கத்தில் மணிகள் அடங்கிய மாலையை ஜெபிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் அனைவரும் சுயம் தந்தைக்கு போக சுவிகாரம் செய்விக்கிறீங்க. இதன் பலனா பக்தியில் உங்கள் அனைவருக்கும் போக் அதாவது பிரசாதம் படைப்பாங்க. எப்படி இப்பொழுது நீங்கள் அனைவரும் தந்தை ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு பொருளையும் ஏற்றுக்கொள்வதில்லையோ, முதல்ல தந்தை அந்த அன்பு எப்பொழுதும் இதயத்தில் இருக்குது. அதே மாதிரி பக்தியில் தேவ ஆத்மாக்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க ஏற்றுக்கொள்வது கிடையாது. முதல்ல தேவதை, பின்பு நாம். எப்படி இப்பொழுது முதல்ல தந்தை பிறகு நாம் அப்படின்னு சொல்றீங்க? அப்படி அனைத்தும் காப்பி செய்கிறாங்க. நீங்கள் நினைவு சொரூபமாக ஆகிறீங்க. அவங்க நினைவு சின்னத்தின் நினைவு சொரூபமாக இருக்கிறாங்க. எப்படி நீங்கள் எல்லோருமே துண்டிக்க முடியாதபடி அந்த ஒரே ஒருவரினுடைய நினைவில் இருக்கீங்க. யாருமே அசைக்கவே முடியாது, மாற்ற முடியாது. அதே மாதிரி நௌகா பக்தன், உண்மையான பக்தன், முதல்ல பக்தன் தன்னுடைய இஷ்ட தேவதை மேல் உள்ள நிச்சயத்தில் துண்டிக்க முடியாத மற்றும் உறுதியான நிச்சய புத்தி உடையவராக இருப்பாங்க.
அனுமானுடைய பக்தனுக்கு ராமர் கிடைச்சிட்டா கூட அவங்க அனுமானுடைய பக்தனாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி உறுதியான விசுவாசம் உள்ளவராக இருப்பாங்க. உங்களுடைய ஒரு பலம் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறத இதை காப்பி செஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் இப்போ ஆன்மீக யாத்ரிகர்களாக ஆகியிருக்கீங்க. உங்களுடையது நினைவினுடைய யாத்திரை மற்றும் அவங்களுடையது நினைவு சின்னத்தினுடைய யாத்திரை. நீங்கள் தற்சமயம் ஞான ஸ்தம்பம், சாந்தி ஸ்தம்பத்தின் நாலாபுறங்களிலும் ஞான கல்வியினுடைய நினைவு சொரூப மகா வாக்கியத்தின் காரணமாக சுற்றி வரீங்க. மேலும் அனைவரையும் இதில் ஈடுபடுத்துறீங்க. நீங்கள் ஞான கல்வியின் காரணமாக சுற்றி வரீங்க. ஒரு பக்கத்தை கூட விடுறது கிடையாது. எப்போ நாலா பக்கங்களிலும் சுற்றி வந்து முடிவடையுது அப்படின்னா அனைத்தையும் பார்த்தோம், அனுபவம் செய்தோம் என்று அப்போதான் நினைக்கிறீங்க. பக்தர்கள் உங்களுடைய நினைவு சொரூபத்தை சுற்றி வர தொடங்கினாங்க. எதுவரை சுற்றி வருவதில்லையோ அதுவரை பக்தி முழுமையாக ஆகலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அனைவருடைய அனைத்து காரியம் மற்றும் குணம் சூட்சும சொரூபத்திலிருந்து ஸ்தூல ரூபமாக பக்தியில காப்பி செஞ்சிருக்கிறாங்க. ஆகையினால பாப்தாதா அனைத்து தேவ ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் ஒருவர் மேல் உறுதியான நிச்சய புத்தியை வைங்க அப்படின்னு அறிவுரை சொல்றாங்க. ஒருவேளை நீங்க இப்பொழுது ஒருவரின் நினைவில ஒரு சீரான ரசனையை அனுபவம் செய்வதில்லை, ஒருமித்த நிலையில இருப்பதில்லை, உறுதியானவராக ஆவதில்லை அப்படின்னா உங்களுடைய பக்தர் உறுதியான நிச்சய புத்தி உடையவராக இருக்க மாட்டாங்க. இங்கு உங்களுடைய புத்தி அலையுது மற்றும் பக்தர்கள் கால்களால் அலையிறாங்க. சில நேரம் யாரையாவது தேவதை ஆக்குவாங்க, சில நேரம் வேறு யாரையாவது ஆக்குவாங்க. இன்று ராமருடைய பக்தனாக இருப்பாங்க, நாளை கிருஷ்ணனுடைய பக்தனாகிடுவாங்க. அனைத்து பிராப்திகளும் ஒருவர் மூலமா அப்படிங்கிற இந்த நிலை உங்களுடையதாக இருக்கலை அப்படின்னா பக்த ஆத்மாக்களும் வெவ்வேறு பிராப்திக்காக வேறு வேறு தேவதைகளிடம் அலைவாங்க. நீங்கள் உங்களுடைய உயர்ந்த மதிப்பு மரியாதையிலிருந்து விலகி சென்றுடுவீங்க அப்படின்னா உங்களுடைய பக்தர்களும் பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. எப்படி இங்கே நீங்கள் நினைவு மூலமா ஆன்மீக அனுபவங்களை செய்வதற்கு பதிலாக தன்னுடைய பலகீனங்களின் காரணமா பிராப்திகளுக்கு பதிலாக முறையீடுகள் செய்கிறீங்க, மனமுடைந்து போய் முறையீடு செய்கிறீங்க, அல்லது அன்போடு முறையீடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பக்தர்களும் முறையீடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
முறையீடுகளையும் அனைவரும் நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்க. ஆகினால இப்பொழுது அதை நாம் சொல்லலை அப்படிங்கிறாங்க பாபா. இரக்க மனமுடையவராக ஆகுங்க, எப்பொழுதும் இரக்கத்தின் பாவனை வைங்க அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. ஆனால் இரக்கத்துக்கு பதிலாக அகம்பாவம் அல்லது யூகம் செய்யும் உணர்வாக ஆயிடுது. அதனால பக்தர்களிலும் அப்படி ஆகுது. யூகம் செய்வது அப்படின்னா இதை செய்யலாமா, அந்த மாதிரி ஆகுமா ஆகாதா, அப்படியும் ஆகிவிடாதே, இதில்தான் இரக்கத்தை மறந்துடுறாங்க. தனக்காகவும் இரக்க மனம் மற்றும் அனைவருக்காகவும் இரக்க மனம் வேணும். தனக்காகவும் யூகம் செய்வது இருக்குது, மேலும் மற்றவர்களுக்காகவும் யூகம் செய்வது இருக்குது, அதாவது அனுமானம் செய்வது. ஒருவேளை யூகத்தினுடைய நோய் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா கேன்சருக்கு சமமான நோயாக ஆகிடாது. முதல் நிலையில இருக்கிறவங்க இருந்தாலும் பிழைச்சிப்பாங்க, ஆனால் கடைசி நிலையில் இருக்கிறவங்க பிழைப்பது கடினம். உயிரோடும் இருக்க முடியாது, இறக்கவும் முடியாது. அதே போல இங்கேயும் முழுமையான அஞ்ஞானி ஆக முடியாது, ஞானியாகவும் ஆக முடியாது. அவங்களுடைய அடையாளமாக ஒரே ஒரு ஸ்லோகனை மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருப்பாங்க. அல்லது நான் அப்படித்தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்வாங்க. அல்லது மற்றவர்களுக்காக இவர் இப்படித்தான் என்று சொல்வாங்க. எவ்வளவுதான் மாறுவதற்கு முயற்சி செஞ்சாலும் மீண்டும் மீண்டும் இப்படி கூறுவது இருக்கும். கேன்சர் நோய் உள்ளவங்க நன்றாக சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, வெளிரூபம் நல்லதாக இருக்கும், ஆனால் உள்ளே சத்து இல்லாதவராக இருப்பாங்க. யூகத்தினுடைய நோய் உள்ளவங்க வெளிமுகமாக தன்னை நன்றாக நடத்திப்பாங்க, வெளிப்படையாக எந்த குறையும் இருக்காது. வேறு யாராவது வைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஆத்மா அதிருப்தியாக இருக்கிற காரணத்தினால குஷி மற்றும் சுகத்தினுடைய பிராப்தியில பலகீனமராக ஆகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் ஒன்று அகம்பாவம். இரக்க உணர்வினுடைய அடையாளம் ஒவ்வொரு வார்த்தையில ஒவ்வொரு எண்ணத்துல ஒரு தந்தையை தவிர இன்னொருவர் யாரும் கிடையாது. இரக்க உணர்வு உள்ளவங்களுக்கு எங்கு பார்த்தாலும் தந்தையே தந்தை தான் தென்படுவாங்க. மேலும் அகம்பாவம் உள்ளவங்களுக்கு எங்கு சென்றாலும் எங்கு பார்த்தாலும் நானே நான் தான். அவர் நான் நான் என்ற மாலையை ஜெபிப்பாங்க. மேலும் அவங்க இரக்க மனமுடையவங்க தந்தையினுடைய மாலையை ஜெபிப்பாங்க. நான் அப்படிங்கிறது தந்தையில் உள்ளடங்கிடுச்சு, இதைத்தான் அன்பில் ஐக்கியமாகிட்டாங்க அப்படின்னு சொல்றது.
அவர் அன்பில் ஐக்கியமான ஆத்மா. மேலும் இவர் நான் நான் என்பதில் ஐக்கியமாக இருக்கும் ஆத்மா. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க. உங்களை காப்பி செய்கிறவங்க முழு கல்பத்திலும் இருக்கிறாங்க. பக்தர்களின் மாஸ்டர் பகவான் நீங்கள். சத்தியுகம் திரேதாயுகத்தில் பிரஜைகளுக்கான பிரஜாபிதா நீங்கள். சங்கமயுகத்தில் பாப்தாதாவினுடைய பெயர் மற்றும் காரியத்தை பிரத்யட்சம் செய்வதற்கு ஆதாரமானவங்க நீங்கள். தன்னுடைய உயர்ந்த காரியம் மூலமாகவும் மாற்றம் மூலமாகவும் தந்தையினுடைய பெயரை புகழடைய செய்யுங்க. விரும்பினால் வீணான காரியங்கள் மூலமா, சாதாரண நடத்தை மூலமா தந்தையினுடைய பெயருக்கு களங்கமும் ஏற்படுத்துங்க. இது குழந்தைகள் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. விநாச நேரத்தில் உலகத்துக்காக பெரிய நன்மை செய்கிறவங்க மகா வரதானி, மகாதானி, மகான் புண்ணிய ஆத்மாக்களின் சொரூபத்தில் இருப்பாங்க. அப்படி அனைத்து காலத்திலும் எவ்வளவு மகானாக இருக்கீங்க. ஒவ்வொரு காலத்திலும் ஆதாரர் நீங்கள். அந்த மாதிரி தன்னை நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தொடக்கத்திலும் மத்தியிலும் மேலும் இறுதியிலும் அப்படி மூன்று காலங்களின் அறிமுகம் நினைவு வருது. நீங்கள் ஒருவர் மட்டுமல்ல, உங்களுக்கு பின்னால் அநேகர்கள் உங்களை காப்பி செய்பவர்கள் இருக்கிறாங்க. ஆகினால எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணத்திலும் கவனம் வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களின் வாஸ்தமான சொரூபமே நிரந்தர சேவாதாரி. இதை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்க. மேலும் சேவாதாரியினுடைய விசேஷம் என்ன? சேவாதாரி எந்த விஷயத்தினால் வெற்றி அடையிறவங்களாக ஆகிறாங்க? சேவையில் எப்பொழுதும் மூழ்கி இருக்கும் சேவாதாரியின் விசேஷமாக நான் என்ன சேவை செஞ்சிட்ருக்கிறேன், நான் என்ன சேவை செய்தேன் அப்படிங்கிற இந்த சேவை உணர்வினுடைய தியாகமும் இருக்கணும். இதைத்தான் நீங்கள் தியாகத்தினையும் தியாகம் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் சேவை செஞ்சேன் அப்படின்னா சேவை வெற்றி அடையாது. நான் செய்யலை, ஆனால் நான் செய்பவன், தந்தை செய்விப்பவர் என்றால் தந்தையினுடைய மகிமை வரும். எங்கு நான் சேவாதாரி, நான் செஞ்சேன், நான் செய்வேன் என்று இருந்தால் இந்த நான் என்ற தன்மை சேவாதாரியின் கணக்குப்படியும் நான் என்பது வருகிறதோ அது சேவையில் வெற்றி அடைய விடாது. ஏன் அப்படின்னா சேவையில் எப்பொழுதும் நான் என்பது கலந்துருதோ அது சுயநலம் நிரம்பிய சேவையாகிறது.
தியாகம் நிரம்பிய சேவையாக இருப்பதில்லை. உலகத்திலும் கூட இரண்டு விதமான சேவாதாரிகள் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க சுயநலமாக செய்யும் சேவாதாரிகள், இன்னொருத்தவங்க அன்பின் காரணமாக தியாகம் செய்து சேவை செய்கிறவங்க. அப்படி நீங்கள் எந்த மாதிரியான சேவாதாரிகள் அப்படின்னு பாபா கேட்குறார். நான் அப்படிங்கிறது பாபாவினுடைய அன்பில் ஐக்கியமாகிவிட்டது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? இவரைத்தான் உண்மையான சேவாதாரி அப்படின்னு சொல்கிறது. நான் மற்றும் நீ அப்படிங்கிற பாஷை முடிவடைந்தது. செய்விப்பவர் பாபா, நான் கருவி. யார் வேண்டும் அப்படின்னாலும் கருவி ஆகலாம். நான் அப்படிங்கிறது எப்போ வருதோ நான் அப்படிங்கிற தன்மை என்னவாக இருக்கும்? மே மே. நான் நான் அப்படின்னு யார் சொல்வாங்க? ஆடு. நான் நான் அப்படின்னு சொல்றதுனால பற்றுதலுடைய கிரீடம் வந்துடுது. எப்படி ஆட்டினுடைய கழுத்து எப்பொழுதும் குனிந்து இருக்கும் மற்றும் சிங்கத்தினுடைய கழுத்து எப்பொழுதும் மேல் நோக்கி இருக்கும். அப்படி எங்கு நான் என்பது வந்துடுதோ அங்கு ஏதாவது விருப்பத்தின் காரணமாக குனிஞ்சிடுறாங்க. எப்பொழுதும் போதையில் தலை உயர்ந்து இருக்காது. ஏதாவது ஒரு தடையின் காரணமாக தலை வெள்ளாட்டுக்கு சமமாக கீழே இருக்கும். குடும்ப வாழ்க்கை கூட வெள்ளாட்டுக்கு சமமான வாழ்க்கை. ஏன்னா வளைந்து கொடுக்குறாங்க இல்லையா? பணிவின் காரணமாக வளைந்து கொடுப்பது என்பது வேறு. அதை மாயா தலை குனிய வைக்கல, இதுவோ மாயா வெள்ளாட்டாக ஆக்கிடுது. வலுக்கட்டாயமாக தலையை குனிக்கிய வச்சிருது, கண்களை குனிய வைத்திடுது. சேவையில் நான் எனது என்பது கலப்பது அப்படின்னா பற்றுதல் கிரீடம் அணிந்தவர் ஆவது. அது நபரினுடைய பற்றுதலின் கிரீடமாகவும் இருக்கலாம், தான் செய்யும் பாகத்தின் பற்றுதலின் கிரீடமாகவும் இருக்கலாம், பொருட்களினுடையதாகவும் இருக்கலாம், அல்லது வாயுமண்டலத்தினுடையதாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒன்றின் பற்றுதலின் கிரீடம் அணிந்தவராக ஆகிடுவாங்க. தன்னுடைய சமஸ்காரங்களின் பற்றுதலின் கிரீடம் அணிந்தவராக ஆகிடுவாங்க. பற்றுதலோட கிரீடம் அப்படின்னா பர்வஷ், அதாவது மற்றவர்களுடைய வசமானவங்க. யார் பற்றுதலின் கிரீடம் அணிந்தவராக இருப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக பிறரது வசமாகத்தான் இருப்பாங்க. சேவாதாரியில் இந்த சமஸ்காரம் இருக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க பாபா. சேவாதாரிகள் சவால் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே தலை நிமிர்ந்து சவால் கொடுப்பாங்க. தவறு நடந்தது அப்படின்னா அந்த மாதிரி தலை குனிந்து பேசுவாங்க. சேவாதாரி அப்படின்னா சவால் விடுறவங்க.
மாயாவுக்கு மற்றும் உலகின் ஆத்மாக்களுக்கும் தந்தையினுடைய சவால் விடுறவங்க. சவால் கூட யார் தன்னுடைய பழைய சமஸ்காரங்களுக்கு சவால் கொடுக்குறாங்களோ அவங்களால் தான் கொடுக்க முடியும். முதல்ல தன்னுடைய சமஸ்காரங்களுக்கு சவால் கொடுக்கணும். பிறகு பொதுவாக என்ன தடை வருதோ அதற்கு சவால் கொடுக்கணும். தடை ஒரு பொழுதும் அந்த மாதிரி சேவாதாரியை நிறுத்த முடியாது. சவால் விடுறவங்க மாயாவினுடைய மலை போன்ற ரூபத்தை ஒரு நொடியில் கடுகாக்கி ஆக்கிடுவாங்க. நீங்களும் மாயாவினுடைய நாடகம் போடுறீங்க தான் இல்லையா? அதில் என்ன சொல்கிறீங்க? மலையையும் கடுகாக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி உண்மையான சேவாதாரி அப்படின்னா தந்தைக்கு சமமானவர். ஏன்னா தந்தை முதன் முதல்ல தன்னை என்னவென்று சொல்கிறாங்க? நான் உலக சேவகன் அப்படின்னு சொல்கிறாங்க. சேவாதாரி ஆவது அப்படின்னா தந்தைக்கு சமமாக ஆகிறது. ஒரு ஜென்மத்தினுடைய சேவை அநேக ஜென்மங்களுக்கு கிரீடம் அணிந்த சிம்மாசனதாரியாக ஆகிறது. சங்கம யுகம் சேவைக்கான யுகம்தான் இல்லையா? அதுவும் எவ்வளோ காலம்? சங்கமயுகத்தினுடைய ஆயுளே சிறியது. மேலும் அதிலேயும் ஒவ்வொருவருக்கும் சேவையினுடைய வாய்ப்பு எவ்வளோ குறைவான நேரம் கிடைக்குது. நல்லது. உதாரணமாக யாராவது 50-60 வருடம் சேவை செஞ்சாங்க அப்படின்னா 60 வருடங்களுடைய சேவை மற்றும் அனைத்தும் பலன். ஏன்னா சங்கமிகத்தினுடைய முயற்சியின் அனுசாரம் பூஜைக்குரியவராக ஆகிறீங்க. பூஜைக்குரியவரினுடைய கணக்குப்படி வரிசைக்கரமான பூஜாரி ஆவீங்க. பூஜாரியாகவும் நம்பர் 1 ஆவீங்க. பூஜைக்குரிய நிலையின் கணக்குப்படி வரிசைக்கரமான பூஜாரி ஆவீங்க. பூஜாரியும் நம்பர் 1 ஆகிறீங்க. பிறகு இறுதி ஜென்மத்தில் கூட பாருங்க, எவ்வளோ நல்லா இருந்தீங்க. யார் நல்ல முயற்சியாளரோ அவங்களுடைய கடைசி ஜென்மம் கூட இவ்வளோ நல்லதாக இருக்குது அப்படின்னா வரும் காலங்களில் என்னவாக இருக்கும்? இதை சுகத்தினுடைய கணக்குப்படி துக்கம் என்று சொல்கிறோம். யாராவது ஒரு செல்வந்தர் கொஞ்சம் ஏழையாக ஆகிட்டாங்க அப்படின்னா அதை பெரிதாக சொல்வாங்க இல்லையா? ஏதாவது ஒரு பெரிய மனிதனுக்கு கொஞ்சம் அரை டிகிரி கூட காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா இன்னாருக்கு காய்ச்சல் வந்துடுச்சு அப்படின்னு பெரிய செய்தியாக சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை ஏழைக்கு 5 டிகிரியும் விட அதிகமாக காய்ச்சல் வந்துட்டா யாரும் கேட்கக்கூட மாட்டாங்க. அப்படி நீங்களும் அந்த அளவு துக்கம் ஆகிறதில்லை. ஆனால் அதிகமான சுகத்தை ஒப்பிடும் பொழுது துக்கமானவர் என்றே சொல்லப்படும்.
கடைசி ஜென்மத்தில் கூட பிச்சைக்காரராக ஆகவில்லை தானே? வீடு வீடாக சென்று பிச்சை கேட்பவராக ஆகவில்லை தானே? ஆகையினால முயற்சி செய்வதற்கான நேரம் மிக குறைவு. மேலும் பிராப்திக்கான நேரம் மிக அதிகம். பிராப்தியும் எவ்வளோ உயர்ந்தது, மேலும் எவ்வளோ காலத்துக்கானது அப்படிங்கிற இந்த நினைவும் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய நிலை என்னவாக ஆகும்? சிரேஷ்டமாக ஆகும் இல்லையா? அப்படி சேவாதாரி ஆகிறது அப்படின்னா முழு கல்பத்திலும் பிராப்தியை அடைவதற்கு அதிகாரி ஆவது. சங்கமயுகம் முழுமையாக சேவையே செஞ்சுக்கிட்டு இருப்போமா என்று அப்படி ஒருபோதும் நினைக்காதீங்க. எப்போ பலனை அனுபவிக்கிறீங்களோ அப்போ எவ்வளோ காலம்தான் பலனை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்வீங்களா? இப்பொழுதோ கிடைக்கும் என்ற நினைவு இருக்குதான் இல்லையா? ஒன்றுக்கு லட்சம் மடங்கு என்ன ஆகுது அப்படி கணக்கும் இருக்கும் இல்லையா? சேவாதாரி ஆவது அப்படின்னா முழு கல்பத்துக்காக எப்பொழுதும் சுகமானவராக ஆவது. சேவாதாரி ஆவது அப்படின்னா முழு கல்பத்துக்காக எப்பொழுதும் சுகமானவராக ஆவது. இது குறைந்த பாக்கியம் கிடையாது. டீச்சர்கள் அப்படின்னு சொன்னாலும் சரி, சேவாதாரி அப்படின்னு சொன்னாலும் சரி, உழைப்புக்கு 1000 மடங்கு பலன் கிடைக்குது. மேலும் உழைப்பு கூட என்னவாக இருக்குது? இங்கே மாணவர்களுக்காக தீதி தாதி ஆகிட்டீங்க, பட்டம் கிடைச்சிருது தான் இல்லையா? 10 வருடங்களின் மாணவன் கூட 2 வருடங்களாக வருபவர் யார் டீச்சராக ஆகிடுறாங்களோ அவரை தீதி அப்படின்னு சொல்ல தொடங்கிடுவாங்க. இங்கேயும் உயர்ந்த நிலையிலோ பார்க்குறாங்க தான் இல்லையா? மரியாதை கொடுக்கிறார்கள் இல்லையா? ஒருவேளை உண்மையான சேவாதாரியாக இருக்கிறாங்க அப்படின்னா இங்கேயும் மரியாதை கிடைப்பதற்கு தகுதியானவராக ஆகிடுறாங்க. ஒருவேளை கலப்படமாக இருக்கிறாங்க அப்படின்னா இன்று தீதி என்று சொல்வாங்க, நாளை அவரை எதிர்த்து ஏதாவது கூறியும் விடுவாங்க. சேவை கலப்படமாக இருக்குது அப்படின்னா மரியாதையும் கலப்படமே கலப்படம் தான். ஆகையினால சேவாதாரி அப்படின்னா தந்தைக்கு சமமானவர். சேவாதாரி அப்படின்னா தந்தையின் அடி மீது அடியெடுத்து வைப்பவர், கொஞ்சம் கூட முன்னுக்கு பின்னுக்கு எடுத்து வைக்காதவர். எண்ணம், சொல், செயல், தொடர்பு அனைத்திலும் தந்தையின் அடிமேல் அடி எடுத்து வைப்பவர். முற்றிலும் காலடி மேல் காலடி வைப்பவரைத்தான் அடிமேல் அடியெடுத்து வைக்கிறவங்க அப்படின்னு சொல்வது. என்ன நினைக்கிறீங்க? இது அந்த மாதிரியான குரூப் தான் இல்லையா? டீச்சர்களோ எப்பொழுதும் சகஜ யோகிகள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. டீச்சர்களே கடின உழைப்பை அனுபவம் செய்கிறாங்க அப்படின்னா மாணவர்களுடைய நிலைமை என்னவாக ஆகும்? நல்லது. வரதானம், முற்றுப்புள்ளி மூலமாக சிரேஷ்ட ஸ்திதி அப்படிங்கிற பதக்கத்தை பெறக்கூடிய மகாவீர் ஆகுக.
மகாவீராக ஆகணும்னா பாபா சொல்கிறாங்க, முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமாக சிரேஷ்டமான ஸ்திதி அப்படிங்கிற பதக்கத்தை பெறணும். இந்த முடிவும் இல்லாத தொடக்கமும் இல்லாத நாடகத்தில் ஆன்மீக சேனைகளுக்கு யாரும் பதக்கம் கொடுப்பது கிடையாது. ஆனால் நாடகப்படி அவங்களுக்கு உயர்ந்த நிலை அப்படிங்கிற பதக்கம் இயல்பாகவே பிராப்தியாக ஆகிடுது. இந்த பதக்கம், அதாவது சிரேஷ்ட ஸ்திதி, உயர்ந்த நிலை அப்படிங்கிற இந்த பதக்கம் யார் ஒவ்வொரு ஆத்மாவின் பங்கை பார்வையாளராக ஆகி பார்த்து கொண்டே முற்றுப்புள்ளியை சுலபமாக இட்டு விடுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கிது. அந்த மாதிரி ஆத்மாக்களினுடைய அஸ்திவாரம் அனுபவத்தின் ஆதாரத்தில் இருக்கும். ஆகையினால ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற மதில் சுவர் அவங்க நிற்க முடியாது. ஸ்லோகன்: ஒவ்வொரு சூழ்நிலை அப்படிங்கிற மலையை கடந்து தன்னுடைய லட்சியத்தை அடையக்கூடிய பறக்கும் பறவையாக ஆகுங்கள். ஒவ்வொரு சூழ்நிலை அப்படிங்கிற அந்த மலையை கடந்து தன்னுடைய லட்சியத்தை அடையக்கூடிய பறக்கும் பறவையாக ஆக சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.